வணக்கம், நான் உங்கள் அட்வொகேட் சார்லஸ் வெற்றிவேந்தன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவோட பொதுக்குழு நடந்து முடிஞ்சிருச்சு. பெரிய போராட்டத்துக்கு பிறகு இபிஎஸ் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இடைக்கால பொதுச் செயலாளராக பதவி ஏற்கிறாரு. அதை வந்து சட்ட விதிகள்லாம் மாற்றுறாங்க. மாற்றிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 20, அதாவது அவங்களுடைய பைலாவில் வந்து செக்ஷன் 20 அப்படின்றதுல வந்துட்டு ஏகப்பட்ட அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. அந்த அமெண்ட்மெண்ட்லாம் கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்து பொதுச் செயலாளராக ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும், அதுவும் 4 மாதத்துக்குள்ள தேர்தல் நடத்தப்படணும். தேர்தல் அதிகாரிகளாக நத்தம் விஸ்வநாதனையும் பொள்ளாச்சி ஜெயராமனையும் நியமித்து அங்கே வந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுது. 16 தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுச்சு. அந்த நிறைவேற்றப்பட்ட 16 தீர்மானங்களில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கடைசியாக இருக்க ஒரு 3-4 தீர்மானங்கள் வந்து திமுக அரசு இதை செய்யலை அதை செய்யலை, அவங்க வந்துட்டு சரிவர மக்கள் திட்டங்களை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் குறிப்பாக இந்த ஐந்தாவது இது இருக்குது பார்த்தீங்களா, ஐந்தாவது தீர்மானம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவில் பொதுச் செயலாளராக வந்து இப்போ அந்த 4 மாதம் கழித்து நடக்க போகிற தேர்தலுக்கு போட்டியிடணும்னு விருப்பப்படுறவங்க 10 வருஷம் தொடர்ந்து கட்சியில் இருந்திருக்கணும், 5 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா தலைமை நிலையத்தில் இருந்திருக்கணும், 10 மாவட்ட செயலாளர்கள் பரிந்துரை பண்ணணும் ஒரு திருத்தத்தை கொண்டு வராங்க. ஆல்ரெடி எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய சட்ட விதிகள், அதாவது 30இன் கீழ் 5 என்ன இருந்துச்சுன்னா 5 வருடம் வந்து தலைமை நிலைய செயலாளராக கண்டினியூஸாக இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓபிஎஸ்ஸை டார்கெட் பண்ணணும் அப்படின்றதுக்காக நேற்று வந்து என்ன பண்ணுறாங்க, பொதுக்குழுவில் இந்த விஷயத்தை எடுத்துட்டாங்க. அதுவும் இல்லாமல் என்ன கேட்டிங்கன்னா, நம்ம இவரு பக்கத்தில் செங்கோட்டையன் பக்கத்தில் வந்து நாங்கள் ஒரு சேரை போட்டு வச்சுருந்தோம், எதனால் அவர் இங்கே வந்து பேசியிருக்கலாம். கட்சி அலுவலகம் சப்சிக்வெண்ட்டாக கட்சி அலுவலகத்தில் ஒரு பெரிய கலவரமே நடக்குது. அதாவது இது என்ன கேட்டால் கிளியர் அப்யூஸ் ஆஃப் லா, சட்டத்திற்கு வெளியில் ஒரு சப்ஜெக்ட், இதை முன்னாடியே பண்ணியிருக்கலாமே, எதுக்கு நீதிமன்றத்துக்கு போனோம்? உச்ச நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, பொதுக்குழு கூட்டத்தை நடத்துவதற்கு எந்த விதம் தடையும் இல்லைன்னு சொல்லிட்டு 2 வாரம் நோட்டீஸ் போடுறாங்க. 2 டீமுக்கும், இந்த 2 பிரிவு இருக்கு இல்லையா, ஓபிஎஸ் சிபிஎஸ் பிரிவுக்கு 2 வீக்ஸ் நோட்டீஸ் சர்வ் பண்ணிவிட்டு, இன்பிட்வீன் நீங்கள் வந்து இடைக்காலத்தில் நீங்கள் வந்து அந்த இதை நடத்திக்கிங்க, அதுக்குள்ளே நாங்கள் வர முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட அந்த தடை உத்தரவுக்கு வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஒரு உத்தரவு போட்டு என்ன பண்ணுறாங்க, அமுச்சு விட்டுறாங்க. அதே நேரத்தில் நடந்து கொண்டு இருக்கிற சிவில் வழக்குக்கு வந்து இது வந்து நான் கொடுக்குற ஆர்டர் வந்துட்டு அதை இது பண்ணக்கூடாது, அதுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த உத்தரவு இருக்குது. தெளிவாக இருக்கும் பொழுது நேற்று காலையில் என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, ஓபிஎஸ் வந்து இங்கே இப்போ வந்து பொதுக்குழு நடக்கிறதுக்கு எல்லாம் தயாராகி போயிட்டாங்க. ஃபுல்லாக வந்து பட்டாசு வெடி சத்தம் பயங்கரமாக பிரம்மாண்ட ஒரு விழா நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ வந்து நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு போடுறான். சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவு போடப்படுகிறது. மாண்புமிகு நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, எதுக்குனாலும் எதுக்கு நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு வந்துடுறீங்க, அதாவது உங்களுடைய மெஜாரிட்டி அங்கே ப்ரூவ் பண்ணுங்கள், அங்கே போய் வந்து ஜென்ரல் கவுன்சிலில் கலந்துக்குங்க, அது மாதிரி உங்கள் இஷ்டத்துக்குலாம் நாங்கள் ஆர்டர் போட முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவங்க கேட்டாங்க பார்த்தீங்களா, தடை கேட்டு போனாங்களே, இந்த ஜென்ரல் கவுன்சில் மீட்டிங் நடக்கிறத தடை செய்யுங்க வானகரத்துலன்ட்டு, அதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தள்ளுபடி செஞ்சிடறாங்க. தள்ளுபடி செஞ்சோடனே இந்த தகவல் தெரிஞ்சோடனே OPS என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. OPS வந்து ஊர்லேருந்து ஆள்லாம் கூப்பிட்டு வந்துட்டார் அப்படின்ட்டு. அதுவும் இல்லாமல் அவங்க ஊர் பக்கத்தில் தென் மாவட்டத்திலலாம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜாதி ரீதியான அமைப்பு இருக்கும் இல்லையா, அவர் சார்ந்த ஒரு அமைப்பு ஆட்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு, என் தலைவனை இது மாதிரி அசிங்கப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஜாதி சண்டையாக அந்த பக்கம் போய்கிட்டு இருக்கு. இவனை விடவே கூடாதுடா பாவி அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு களத்தில் இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சைடில் அது போயிட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் இப்படி சுவாரஸ்யமாக போயிட்டுருக்க சூழ்நிலையில் OPS என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, டக்குன்னு ஏறி அந்த வண்டியில் உட்காராரு. இந்த பிரச்சார வாகனம் மாதிரி ஒன்று இருக்கும் பாருங்கள், டெம்போ ட்ராவலர், அதில் உட்காந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு 100 தொண்டர்களோட அதிமுக அலுவலகத்துக்கு வராரு. வரும்போதே இபிஎஸோட ஆதரவாளர்கள் அங்கே இருக்காங்க. அதாவது வேளச்சேரி அசோக் இருக்கார், அப்புறம் KP Kandan, 2 பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மாவட்ட செயலாளர்கள். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, உடனே வந்து அதெல்லாம் விட மாட்டோம்பா அப்படின்னு சொல்லி ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படுது. அப்போ காவல்துறை களத்தில் இறங்குறாங்க. கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுது. அடித்தடி ஏற்படும் போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கட்சி அலுவலகத்துக்குள்ளே போகிறதுக்கு OPS முயற்சி பண்ணுறாரு. OPS முயற்சி பண்ணால் தொண்டர்கள் நம்ம பார்த்துருப்போம் வீடியோலாம், அடித்து உடச்சி உள்ளே போயிடுறாங்க. அதாவது எம்ஜிஆர் வந்து பாடுபட்டு சேர்த்த ஒரு சொத்து தான் வந்து இந்த கட்சியோட தலைமை அலுவலகம். 50 ஆண்டுகள் ஆயிடுச்சு. 72லேருந்து இன்றைக்கி 2022 வரை இது வரைக்கும் நடக்காத ஒரு அசம்பாவிதம். கெடபாறை கொண்டு அடித்து உடச்சி உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் மேலே மாடிக்கு போய் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் நின்று கை காட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த பார்ட்டில் போய் இவங்க நின்று ஃபோட்டோவெல்லாம் வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விரும்பத்தகாத செயல். அதாவது என்ன கேட்டிங்கன்னா, இவ்வளோ நாள் கரெக்டாக போயிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு OPS. ஆனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நேற்று இவங்க அதிரடியாக உள்ளே பூந்தோன்னு என்ன பண்ணுறாங்க, உள்ளே பூந்து தலைமை அலுவலகத்தை கேப்சர் பண்ணலாம், இது யார் அந்த ஐடியா கொடுத்தான்னு தெரியல. பட் ஆனால் அந்த ஐடியா தான் ஓபிஎஸ்க்கு மாபெரும் பின்னடைவாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீதிமன்றம் போயிட்டீங்க, அதாவது கீழமை நீதிமன்றம் போயிட்டீங்க, உயர் நீதிமன்றம் போயிட்டீங்க, உச்ச நீதிமன்றம் போயிட்டீங்க. இந்த மூணும் போன பிறகு அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னும் போது அதை கேட்டுக்கிட்டு தான் வரணும். பொதுக்குழுவில் போயிட்டு அங்கே சண்டை நடந்தால், அங்கே அடித்தடி நடந்ததுன்னா அந்த கதையே வேறு மாதிரி ஆயிருக்கும். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, இவருடைய ஆதரவாளர்களை கூப்பிட்டு நேராக வந்து தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடுறார். தலைமை அலுவலகத்துக்குள்ளே போய் எல்லாத்தையும் அடித்து உடச்சி என்ன பண்ணாங்க, உள்ளே இருந்த ஃபைல்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் இங்கே சாமர்த்தியமாக அந்த பொதுக்குழு நடந்துக்கிட்டே இருந்தது. நத்தம் விஸ்வநாதன் பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அம்மாவுடைய விசுவாசியே கிடையாது இவர், அம்மா இவரை நிறைய திட்டிட்டாங்க ஓபிஎஸ்ஸை, அவராக வெளியில் சொல்லிக்கிறாருன்றாரு. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க அடுத்த கட்டத்திற்கான நகர்வை நோக்கி போயிட்டு இருக்காங்க. 2500 பொதுக்குழு உறுப்பினர் இருக்காங்க. 300 பேர் ஏகமனதாக வந்து இந்த தீர்மானத்தை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு ஒப்புதல் கொடுக்குறாங்க. கொடுத்துட்ட பிறகு இவங்க என்ன பண்ணாங்கன்னா, தீர்மானங்களில் கொண்டு வரும்பொழுது எல்லாமே, அதாவது அதிமுகவை பொறுத்தவரையில் ஒரே ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா விதி 20. இந்த விதி 20 என்ன சொல்லுங்கன்னா, பவர் ஆஃப் ஜெனரல் செக்ரட்டரி, பொதுச் செயலாளருக்கு எல்லா பவரும் கொடுத்துட்றாங்க. பொதுச் செயலாளர் தான் அந்த கட்சியே, அவர் தான் வந்து அட்மினிஸ்ட்ரேஷனு, அவர் தான் வந்து என்ன கேட்டிங்கன்னா பணப்பட்டுவாடா, அவர் தான் வந்து அதை வந்து நிர்வகிக்கணும், அவர் தான் வந்து வேட்பாளர்களை இறுதி செய்ய முடியும், அவர் தான் வந்து சொத்துக்களை பராமரிக்க முடியும், அவர் தான் வந்து என்ன பண்ண முடியும்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த எலெக்ஷன் சிம்பிள் ரெட்டலையில் வந்துட்டு கையெழுத்து போட முடியும் அப்படின்ற மாதிரி பெரிய அதிகாரம் மிக்க ஒரு பதவி தான் வந்து பொதுச் செயலாளர் பதவி. ஏற்கனவே வந்துட்டு நிரந்தர பொதுச் செயலாளராக அம்மா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொதுச் செயலாளர் பதவியை இது பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தாங்க. 2017க்கு அப்புறம் என்ன